சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
Gate. And out.
அட்டகாசமான இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். ஸ்டீல் ரோப் போட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சான் டாங்கியோ அப்படிங்கிற வாட்டர் ஃபால்ஸ் தான் போய் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் டூ வீடியோங்க. சப்போஸ் நீங்கள் சான் டாங்கியோ பார்ட் ஒன் வீடியோவை பார்க்கலன்னா நான் கமெண்ட்டில் அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அதோட கண்டினியூட்டி தான் இது. ஜப்பானில் இப்போ வந்து வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜப்பானில் வந்து கோல்டன் வீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீவ் விடுவாங்க. ஸோ அந்த லீவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ்லேருந்து டென் டேஸ் பேஸ்டான் வந்து கிடைக்குங்க லீவு. அந்த லீவ் கிடைக்கும் போது மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஃபேமிலியோட வெளில போகிறது, ட்ரிப் போகிறது, அவங்கள வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுறது, அந்த மாதிரி பயன்படுத்திப்பாங்க. இப்போ போகிற வழியில் பாருங்களேன், சின்னதாக ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே நுழைஞ்சு போகும்போது நல்லா சில்லுன்னு இருக்குங்க. அப்புறம் மேலே இருந்து தண்ணியெல்லாம் அந்த பாறை வழியாக உள்ளே உறிஞ்சி உள்ளே சொட்டிகிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அற்புதமாக ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு அவங்க வந்து மியூசிக் வாசித்து பாடி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்களேன். பார்க்க
あ、全然大丈夫です。気にせず。あ、全然その、その数十秒だけ立ってるだけなんで。
<laughs>
Wow. Girl.
Yes. ரொம்ப சின்ன வழிங்க. பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக மலை, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பெரிய பள்ளம். நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். எனி டைம் வந்து ராக் ஃபால் ஆகலாம். உங்களுக்கே நல்லா தெரியும், ஜப்பான் வந்து அடிக்கடி நிலநடுக்கம் வர்ற நாடு. திடீர்னு ஏதாவது நிலநடுக்கம் வந்ததுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நான் கடவுளை வேண்டிட்டு போயிட்டுருக்கேன், நான் போயிட்டு வர்ற வரைக்கும் எந்த நிலநடுக்கமும் வரக்கூடாதுன்னு. காட் கிரேஸு எந்த நேச்சுரல் டிசாஸ்டரும் வராமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம்.
And uh, we are four hundred meters above the sea level.
Urobuchi. Urobuchi. Right? Still how much? hundred meter?
four hundred meters.
Still?
Sea level, above sea level, four hundred meters.
Oh, okay, okay. We'll go.
Uchigoroyama.
ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் வாக் பண்ணி கரோபூச்சி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இந்த இடம் வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான இடங்க. ஜப்பானில் இருக்கிற முக்கியமான ஐந்து பள்ளத்தாக்குல இதுதாங்க ஃபஸ்ட்டு. ஏன் பள்ளத்தாக்குன்னு சொல்கிறாங்கன்னா, ரெண்டு மலைக்குன்றுகளுக்கு இடையில இந்த ஆறு வர்றதுனால இது ஃபோட்டோ ஷூட்டுக்கும் ரொம்ப முக்கியமான இடம். இதை ட்ராவல் பண்ணுறதுக்கும் சி பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த இடத்த தாண்டி வாட்டர் ஃபால்ஸ்க்கு போகிறதுக்கு நமக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று, இந்த போட்டு மூலயமா ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் இந்த வாட்டரில் ட்ராவல் பண்ணி அந்த பக்கம் போய் நடந்து போகலாம். அப்படி இல்லைன்னா மலை மேலே ஏறி அப்படி போகலாம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒன் வே வந்து போட் எடுத்திருக்கேங்க. இந்த போட்டு வந்து ஒன் வே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு முந்நூறு எண்ணு ஜாப்பனீஸ் எண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வரணுன்னா ஒரு ஆளுக்கு ஐநூறு எண்ணு பே பண்ணால் போதுங்க. சரி, நான் என்ன பண்ணேன்னா, இது ஒன் வே போயிட்டு திருப்பி வரும்போது நான் வந்து மலை வழியாக வந்துடலான்னு சொல்லிட்டு ஒன் வே மட்டும் எடுத்திருக்கேங்க.
இந்த இடத்துக்கு ஏன் இவ்வளோ பில்டப் கொடுக்குற, அப்படி என்ன தான் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா?
Rain starts in uh, May.
ஆ
This year it's July, so we are lucky.
சரி வாங்க, அந்த இடத்துல என்ன தான் இருக்குன்னு சொல்லி அதோட டீட்டெயிலாக கொஞ்சம் நம்ம பார்க்கலாம்.
சரி, இந்த ஆத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷிவாகி காவா அப்படிங்கிறாங்க.
That's okay. Very nice. The manual one, right?
அதுக்கப்புறம் ரெண்டு மலைக்குன்று சொன்னேன்ல, அதில் ஒரு மலைக்குன்றோட பேர் வந்து உச்சி குரோ யமா அப்படின்னு பேர்.
Mm. Water looks so
இன்னொன்று வந்து ஷிவாகி யமா அப்படின்னு பேர். இந்த ரெண்டு மலைக்குன்றுமே வந்து கிரவுண்ட் லெவல்லேருந்து நூறு மீட்டர் ஹைட் இருக்குங்க. இந்த ரெண்டு நூறு மீட்டரு ஹைட்டுக்கு உள்ள மலைக்குன்றுக்கு இடையில இந்த ஆறு வருதுங்க. இந்த இடத்துல இந்த ரிவரோட டெப்த்து ரொம்ப அதிகங்க. அதனால தாங்க இதில் போட் போகுது. அப்புறம் இந்த போட்டில் போகிறது தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த போட் வியூ, இந்த போட்டில் போகும்போது நம்ம பார்க்குற வியூ இருக்குல்ல, அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க.
How much time taken for this one? How much time taken? It's actually deep only.
அதுதான் இங்கே இருக்கிறதுலே ரொம்ப ஹைலைட்டு. இந்த போட்டில் போகும்போது அந்த ரெண்டு மலைக்குன்றுக்கு இடையில போகும்போது ஃபோட்டோ எடுத்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
That's why boat is
அதனால தான் இது வந்து ரொம்ப ஃபேமஸ்.
この辺りでもですね、浅そうに見えるんですけど、大体ですね、ここでもさんメーターぐらいの深さになってまして、もうちょっと進むとごメートルぐらいの深さになっていきます。
うん。
ここはですね、まだ昔からの深さを残しているような感じなんですけど、真ん中のあたりがですね、ちょっと近年土砂がですね、溜まってきてしまって、ちょっと浅くなっているところもある感じなんで、今だとあの水面が濃く黒っぽく見えないようなところもあるんです。
うん。
今からですね、ちょっと右側の方浅くなっていくんですけど、反対に左側の方がですね、今度深くなっていきますからね。
うん。
Mm. Slope.
うん。
今から通っていきますからね。
なんか fish is there.
Mm, mm.
ヤマメ。すごいね。Look, beautiful.
Yes.
Fresh green.
Small one is there.
Ah, very small.
<laughs> Very, very small one.
A lot of
Yes, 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 yes. Too small.
Yeah, yeah.
<laughs> Just one.
Lot of fish.
<laughs> Not a big one is. <laughs>
Ah, babies.
Yes.
One, one big.
Ah, these are not so big. We cannot eat it. This is very, very small. இப்பதான் எல்லாம் குஞ்சு பொரிச்சிருக்கு.
浅いところを通り抜けましたからね、この辺りからもう一回ななメートルの方止めるんで、もう少々お待ちいただいてください。
Very tough.
はい、ゆっくり大丈夫ですからね、気をつけて降りてもらってくださいね。はい、ありがとうございます。
ありがとうございます。
ありがとうございます。
ரொம்ப ஷார்ட்டான ரைடு தாங்க. ஸோ அதனால் வந்து செவன் ஹண்ட்ரட் மீட்ரு தான். ஸோ வந்து நான் போட்டை விட்டு கீழே நான் இறங்கிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு வியூ இன்னும் கிளியராக சூப்பரான வியூவாக நான் காமிக்கிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
大丈夫です。ありがとうございます。
Like it doesn't move. It moves, but as compared to that area, it can move here very slowly.
ம். ம்.
போட்டை விட்டு இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு சின்னதாக ரெஸ்டாரண்ட் இருக்குது. இங்கே வந்து நம்ம வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாங்க. இங்கே இருக்கிற ரிவரில் பிடிச்ச மீனை அப்படியே சுட்டு கொடுக்குறாங்க. அது இல்லாமல் வேறு வந்து நூடுல்ஸு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். இங்கே ஃபேமிலியாக ஆர்டர் பண்ணி இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. பெரும்பாலும் மக்கள் வந்து இந்த இடத்து வரைக்கும் வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இதோட திருப்பி போயிடுவாங்க.
Photo எடுத்து
இதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட மூணு மூன்றரை கிலோமீட்டர் நம்ம நடந்து போனால் தான் வந்து வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க முடியுங்க. சரி வாங்க நம்ம அப்படியே கிளம்பலாம்.
Oh, excellent place.
இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.